ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய morning to afternoon routine vlog தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் கோவக்காய் பொரியல் ரெசிபியை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த கோவக்காய் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு சாப்பாடு போட்டு கலரிங் கொடுத்தனப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து எழுந்திரிச்சிட்டேங்க. ஒரு 5:30 மணி போலலாம் வந்து எழுந்திரிச்சிட்டேன். எஞ்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு காய்கறிகள்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஒரு அடுப்பில் சாப்பாடு வச்சுருக்கிறேன், ஒரு அடுப்பில் பால் வச்சுருக்கிறேன். காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நைட்டே வந்து கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோங்கிறத பிளான் பண்ணியாச்சு. அதனால் காலையில் ஏஞ்சி வந்ததுமே கிச்சன் வந்து பார்க்க நீட்டாக இருந்தது. என்னோடய சமையல் வேலையை நான் ரிலாக்ஸாக செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல் பண்ணி சாதம் போட்டு கிளறி கொடுத்து அனுப்பிச்சிட போகிறேன். சாப்பாடு வந்து பழைய சாப்பாடு வந்து இருக்குது, அவ்வளோதான். இன்றைக்கி எதுவும் டிஃபன்லாம் கிடையாது, ரெண்டு வேளையும் இன்றைக்கி சாப்பாடு தான். அதுக்கப்புறம் இதில் சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். கோவக்காய் பொரியல் ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா வானலில் எண்ணெய் சேர்த்து சூடானதுமே கடுகு சோம்பு போட்டு தாளிச்சதுக்கப்புறமா ஒரு 5-6 பூண்டு பல் தோலோடவே தட்டிட்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து சேர்த்துருக்கிறேன். கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சாக இருக்கிறதுனால அதில் புளிப்பு சுவை வந்து இருக்காது. சில கோவக்காய் வந்து பழுத்த மாதிரி இருக்கும், அதை வந்து கொஞ்சம் புளிப்பு சுவை வந்து கொடுக்கும். அதனால் தக்காளி வந்து ஒரு பாதி தக்காளி சேர்த்தா போதும். இது எல்லாமே வந்து பிஞ்சு கோவக்காங்கிறதுனால நான் வந்து ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். தக்காளி ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா கோவக்காய் நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். கோவக்காய் சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா ரவுண்டு இருந்ததுனால அதையும் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாம் வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துட்டு கோவக்காய் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். கோவக்காய் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும். நான் மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நான் அந்த பொரியல் ரெடி பண்ணிப்பேன். அதை ரெடி பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு நான் வெளியில் வந்து திருவாசல் வழியை பார்க்குறதுக்கு வந்தேன். பாப்பா வரத்துக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகிற மாரி இருந்தது. சரி, அதனால் ஃபஸ்ட்டு வந்து கோலம் போடுற இடம் மட்டும் வந்து நல்லா கொடி தள்ளிட்டு கோலம் போட்டுட்டு போயிடலாமேன்ட்டு இறங்கி வந்துட்டேன். பாப்பா பொறுமையாக அப்புறமா வந்து பெருக்கி தெளிப்பேன் மற்ற இடம்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டு வாசலில் போட்ட கோலம் இதுதான். கோலம் எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். கோலம் போட்டுட்டு இருக்கும்போது தாத்தாவும் பால் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஃபஸ்ட்டு திருவாசல் வேலையை முடிச்சுட்டு சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு நாளைக்கு இதுமாரி சமையல் வேலையை பண்ணிகிட்டு இருக்கும்போது திருவாசல் வேலையை வந்து பண்ணுங்க. எப்படி வந்து ஒத்து வருதோ அதுமாரி தான் வாசல் வேலையை வந்து நான் செய்கிறது. சமையலும் வந்து ரொம்ப சிம்பிள் தான். மேக்ஸிமம் நம்ம வீட்டில் எப்போதுமே ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. என்ன இருக்கிறதோ இருக்கிறத வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து செய்கிறது. டைம் பார்த்திங்கன்னா 6:30 மணி ஆகுது. அந்த ஹாலில் இருக்கிற கடிகாரம் வந்து பேட்ரி போயிடுச்சாட்டுக்கும் அதை வாங்கிட்டு வந்து போடணும். இன்னும் ஒரு அரை மணி நேரம் டைம் இருக்குது. பொரியலும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிருக்கும்.
இந்த கோவக்காய் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் சாப்பாடு போட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு தான் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். பசங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்கூலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு இதுமாரி பொரியலாக பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாதம் போட்டு கிளறி கொடுத்து அனுப்பலாம். சாதம் போட்டு கிளறும் போது நல்லெண்ணெய் ஊற்றி கிளறுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். கோவக்காய் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுங்க, அடிக்கடி எடுத்துக்கோங்க. சாதனா பக்கம் வந்து அது ரொம்ப பிடிக்கும். சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி மிஷின்லேயே துணி போட்டு விட்டுடலாமேன்ட்டு வந்து அந்த வேலையும் பார்த்துட்டு இருந்த கையோடவே. இன்றைக்கி வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து எதுவும் செய்யலைங்க. இன்றைக்கி பொரியலாக தான் பண்ணுறதுனால இன்னொரு பொரியலும் வந்து நான் பண்ணலை. இது சாதம் போட்டு கலரிட்டு நான் வந்து அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த வத்தல் தான் வந்து பொரித்து கொடுத்துட போகிறேன். இந்த கோவக்காய் பொரியலுக்கும் வத்தலுக்கும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் சாப்பிட்றதுக்கு பழைய சாப்பாடு இருக்குது, அதுக்கு இந்த கோவக்காய் பொரியல் வச்சு வந்து சாப்பிட்டுப்போம். வேணும்னா மோர் மிளகாய் கொத்தரங்காய் வத்தலாம் இருக்குது, அது நானும் வெற்றிக்குட்டியும் சாப்பிடும்போது வறுத்துப்போம். வத்தல் வறுத்துட்டு அடுப்பில் வந்து பாலும் வச்சுருக்கிறேன். சாதனாப்பா வந்து டெய்லியும் ஆஃபீஸ்க்கு டீ எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இந்த சம்மருங்கிறனால டீயோட இப்போ நீர்மோரும் வந்து ரெண்டுமே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க ஆஃபீஸில் டீ கொடுக்க மாட்டாங்களான்னு. இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கே ஆஃபீஸில் டீ கொடுத்தாலுமே அவங்களுக்கு அது பிடிக்கிறதில்ல. அதனால் நான் ரெகுலராக அவங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருவேன். இதுக்காக அவங்க கேன்டீனில் போய் டெய்லியும் டீ குடித்தாங்கன்னா அதுக்குன்னு தனி ஒரு செலவாகும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அது எதுக்கு வேஸ்ட்டு செலவு தானே, அதுக்கு நம்ம வீட்டிலேயே போட்டு கொடுத்து அனுப்பிச்சிடலான்ட்டு நான் வந்து டெய்லியுமே போட்டு கொடுத்துருவேன். அதுபோல் இந்த சம்மருக்கு வந்து நீர்மோர் வந்து டெய்லியுமே போட்டு கொடுத்து அனுப்புகிறோம். அங்கே சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறதுனால ஹீட் இல்லைங்களா, அதனால் இப்போ நீர்மோர் டெய்லியும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே கடையில் வாங்கினோம்னா அதே எக்ஸ்ட்ரா பைசா தான் ஆகும். ஒரு பாக்கெட் 10 ரூபா பாக்கெட் தயிர் வாங்கினேன்னா அது ஒரு 2 நாளைக்கு நான் வந்து வச்சுப்பேன். நாங்களும் வீட்டில் குடிச்சுப்போம், அவங்களுக்கும் வந்து போட்டு கொடுக்கறது. இப்படி தாங்க சின்ன சின்ன விஷயங்களை நான் கொஞ்சம் வந்து மணி சேவ் பண்ணுறது. நம்மளை போல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள எல்லாருமே சில விஷயங்களை வந்து சிக்கனமாக செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதே போல் நிறைய செலவுகள், நிறைய ஆசைகளை வந்து விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். இது போல் இருக்கிறதுனால தான் வந்து ஓரளவாவது ஃபேமிலியை வந்து ரன் பண்ண முடியுது. இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டமாயிடும் நம்மளை போல் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம். எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஆசைகள் வந்து இருக்குதுங்க. நிறைய வந்து மாடல் மாடலாக ட்ரெஸ்ஸு சாரீஸ்லாம் வந்து வாங்கணும், ஆக்சசரிஸ் வாங்கணும், பசங்களுக்கு கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் அடிக்கடி ஹோட்டல் போய் சாப்பிடணுன்னு எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதே போல் சினிமாவுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஃபேமிலியோடு வந்து டூர்லாம் போகணுன்னு ரொம்ப ஆசை. இதுமாரி நிறைய ஆசைகள் இருக்குது. எங்களோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா லோன்லேயே தாங்க வந்து போகும். நிறைய லோன் வந்து கட்டிகிட்டு இருக்கிறோம். வாங்குகிற சம்பளம் அதுக்கே வந்து போய்ட்றதுனால என்னால் நான் இந்தமாரி விஷயங்கள் எதுவுமே வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு முடியல. குடும்பத்தை வந்து கொஞ்சம் பார்த்து சிக்கனமாக தான் வந்து ரன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் சிக்கனமாக இருந்து மணி சேவ் பண்ணி அதுலேயும் சின்ன சின்ன விஷயங்கள் பொருட்கள் தேவையானது எல்லாமே வாங்கிட்டு தான் இருக்கோம். இது எல்லாத்துக்கும் மெயின் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் பிளானிங் வந்து நம்ம போட்டு தாங்க குடும்பத்தை ரன் பண்ணணும். பட்ஜெட் பிளானிங் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய வருமானம் எவ்வளவோ அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு என்னென்ன செலவுகள் இருக்குங்கிறத ஒரு பட்ஜெட் போட்டுக்கோங்க. அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சிக்கனமாக செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் கொஞ்சமாவது மணி சேவ் பண்ண முடியும்.
என்னுடைய மந்த்லி பட்ஜெட் பிளானிங் வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ விலைவாசிகள் எல்லாமே வந்து ஏறிடுச்சு. என்னுடைய மந்த்லி பட்ஜெட் பிளானிங்கில் நான் என்னென்ன செலவுகள் வந்து பண்ணுறேன், அதில் என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறேங்கிறதெல்லாம் அதில் நான் டீட்டெயிலாக வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதோடைய வீடியோட லிங்க் வந்து இதில் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஒரு 10 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே வந்து அந்த தென்னங்கன்னெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து வர சொல்லியிருந்தேன். நேற்றே வர சொல்லியிருந்தேன், வரல. இன்றைக்கி அப்புறம் திடீர்னு வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு எக்ஸ்ட்ரா வேலை தாங்க கொஞ்சம் ஆகிடுச்சு. ஒரு 2 மணி நேரம் கிட்ட அவங்க வேலை பண்ணினாங்க. தென்னங்கன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏற்கனவே வெட்டின மட்டையெல்லாம் வந்து கழித்து விட்டுட்டு புதுசாக ஒரு 4-5 மட்டையெல்லாம் வந்து வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு கொஞ்சம் களை எடுத்தால் தான் சீக்கிரம் வந்து பாலை விடுன்னு வந்து சொன்னாங்க. அதனால தான் வந்து ஆள் வர சொல்லியிருந்தோம். அவங்க வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட்டு. ஆனால் அந்த க்ளீன் பண்ணுற அந்த மட்டையெல்லாம் கீழே போகிறதெல்லாம் கொண்டு போய் வந்து அவங்க போட மாட்டாங்களா, அதெல்லாம் நாம் தான் செய்யணும்னா அது அவங்க செய்யணும்னா எக்ஸ்ட்ரா பைசா வந்து கேட்குறாங்க. சரி அவங்க க்ளீன் பண்ணால் போதும், மற்றதெல்லாம் நாமளே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு அளவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மட்டைங்க, ஒரு 25 மட்டைக்கு மேலே எல்லாம் பச்சை மட்டைங்கிறனால செம வெயிட்டு. எல்லாத்தையும் கொண்டு போய் வந்து பக்கத்தில் எம்டி ஃப்ளாட்டில் கொண்டு போய் போட்டுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நிறைய மட்டையை வந்து கழித்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து விளக்குமாருக்கு வந்து அதாவது தொடப்பத்துக்கு வந்து சீவி எடுத்துகிட்டு மேலே வந்துட்டேன். ஆனால் செம்ம விலை வாங்கிடுச்சுங்க. ஸோ அதனால் அந்த மட்டையெல்லாம் வந்து தூக்கி போடுன்னு தான் வந்து சொன்னாங்க. சரி எதுக்கு வேஸ்ட்டாக தூக்கி போட்டுட்டு அதில் வந்து தொடப்பம் சீவிக்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் கீழ் வீட்டுக்காரங்களும் வந்து சீவிக்கிட்டோம். அவங்க 2 எடுத்துக்கிட்டாங்க, நான் எடுத்துக்கிட்டேன். இல்லாமல் கடையில் வாங்க போனோன்னா எக்ஸ்ட்ரா பைசா தானேங்க, அதுக்கு நாமளே வந்து செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு தான் வந்து அதெல்லாம் அந்த வேலையை செஞ்சுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாகிடுச்சு. நான் அந்த வேலையெல்லாம் இன்றைக்கி செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை தான் இன்றைக்கி. ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஒரு 6-7 மட்டையை வந்து கடகடன்னு வெட்டிட்டாருங்க. அந்த ஓலையெல்லாம் தனியாக பிரித்து போட்டார். ரொம்ப கண்ணாபின்னான்னு இருந்தது. ஆல்ரெடி பாம்பு வர வந்திருக்குதுங்கிறனால சரி அப்படியே இருந்ததுன்னா எங்கேயாவது வந்து ஒளிஞ்சிக்குமோன்னு ஒரு பயம் வேறு. நானும் கீழ் வீட்டு ஆண்டி வந்து கடகடன்னு ஓரளவு எல்லாமே சீவிட்டு நான் கொஞ்சம் தான் இருக்குது, அதை நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வேலை இழுத்துச்சுங்க. இந்த வேலையெல்லாம் இன்றைக்கி நான் செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ரொம்ப டயர்டாகிடுச்சு. இதுக்கப்புறம் உடம்பு என்ன ஆகும்னு வந்து தெரியல. நான் அந்த வேலை செய்கிறதுல இருந்ததுனால பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஃபோன்லேயே வந்து சார்ஜ் போயிடுச்சு. அப்புறம் ஃபோனை சார்ஜ் போட்டுட்டு தான் நான் அந்த வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் மேலே வந்ததுமே பார்த்திங்கன்னா சாப்பிடணும்னு இல்லை. அப்புறம் நானும் வெற்றி குட்டியும் பார்த்திங்கன்னா ஆளுக்கு 2 வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு காஃபி குடிச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதையும் பொறுமையாக தான் வந்து சாப்பிட்டோம். இந்த வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கொலை தள்ளினதுங்க. இது பச்சை வாழைப்பழமாக தான் இருந்தது. ஆனால் வந்து மேலே தோல் மஞ்சள் கலராக இருக்குது. டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு ரொம்ப ஸ்வீட்டாலாம் இல்லை, மீடியமாக தான் இருந்தது. சாதனா குட்டி தாங்க நம்ம வாழைப்பழத்தை டேஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை. சாதனா குட்டி வர கேட்டுட்டு இருந்தா அறுத்துட்டிங்களா என்ன ஏதுன்னு. நான் வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்குள்ள தான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் பொழுது இப்படி தாங்க வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.